திருப்பூர் வடக்கு குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாடு ஆணைய மைதானத்தில் 2 நாட்கள் நடக்கிறது. போட்டிகளை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் காளிமுத்து துவக்கி வைத்தார். மாநில அளவில் சாதனை செய்த மாணவ மாணவியர்கள் ஒலிம்பிக் ஜோதி எடுத்து வந்து ஏற்றினர். தொடர்ந்து விளையாட்டு வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். முதல் நாளில் மாணவ மாணவியர்களுக்கான 100 மீட்டர், 200 மீட்டர், 600 மீட்டர் மற்றும் 3000 மீட்டர் ஓட்டப்பந்தயங்கள் நடந்தது. குண்டு எறிதல், வட்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் ஆகிய போட்டிகளும் நடத்தப்பட்டது. போட்டியில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் மாணவ மாணவியர்கள் மாவட்ட அளவிலான போட்டிக்கு தகுதி பெறுவர். போட்டி ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் இளங்கோ உள்ளிட்ட உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்தனர்.
எதுக்கு நின்றுருக்காங்க? மொத்தம் இங்க பார்ட்டிசிபேஷனே 15 பேர் தாங்க. வெளியே அனுப்பிவிடுங்க.
சார் அப்படின்னு வாங்க சார், வாங்க. கேர்ள்ஸ் ஸ்டார்டிங் பாயிண்ட் போயிட்டாங்க. யாராச்சும் லேட்டா வந்தா அங்க போயிருங்க, நேரா அங்க போயிருங்க, கால் ரூம் போக வேண்டாம்.
நீ ஏப்பா அங்க போற? உனக்கு எங்க டியூட்டி சொல்லிட்டே இருக்கேன். நீங்க அப்புறம் அங்க நிக்க வச்சே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நல்ல ஈவெண்ட் நடத்தாதீங்கம்மா, நிறுத்திங்க.